விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே வீர சோழன் பகுதியைச் சேர்ந்தவர் அப்துல் அஜீஸ் நரிக்குடி ஜும்மா பள்ளிவாசலில் அஷ்ரத்தாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் நரிக்குடி பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது இளம்பெண் ஒருவர் இன்று தனக்கு உடல்நிலை சரியில்லை என்பதால் நரிக்குடி ஜும்மா பள்ளிவாசலில் அப்துல் அஜீஸிடம் மந்திரிக்க சென்றுள்ளார். அப்போது அந்த இளம்பெண்ணை அப்துல் அஜீஸ் திடீரென பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த இளம்பெண் கத்தி கூச்சலிட்ட போது அப்துல் அஜீஸ் தான் வைத்திருந்த சிறிய கத்தியை வைத்து கழுத்து, கை உள்ளிட்ட இடங்களில் சரமாரியாக குத்தியுள்ளார். அந்த இளம்பெண் வலி தாங்க முடியாமல் பள்ளிவாசலிலிருந்து வெளியே வந்து கூச்சலிட்டுள்ளார். அவரது சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் அப்துல் அஜீஸை மடக்கி பிடித்து நரிக்குடி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். காயமடைந்த அந்த இளம்பெண் திருச்சுழி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நரிக்குடி காவல் நிலைய போலீசார் அப்துல் அஜீஸை கைது செய்து அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் நரிக்குடி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலியல் காமக்கொடூரன் அப்துல் அஜீஸ் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்ய வேண்டும், குண்டாஸ் பதிவு செய்ய வேண்டும் மற்றும் பள்ளி மாணவர்களையும் பாலியல் செய்து வந்த பள்ளிவாசலை மாவட்ட நிர்வாகம் இழுத்து மூட வேண்டும் என்று இந்து முன்னணி வலியுறுத்தியுள்ளது. மரத்தடியில் நடக்கும் வகுப்புகள், போதுமான ஆசிரியர்கள் இல்லாதது, இடிந்து விழக்கூடிய நிலையில் இருக்கும் பள்ளி கட்டடம் என அரசு பள்ளிகளின் பரிதாப நிலையை தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து அம்பலப்படுத்தி வருகிறார். அந்த வரிசையில் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள ஒரு அரசு பள்ளி வீடியோவுடன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அருகிலுள்ள விளாங்காட்டூர் பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய அரசு நடுநிலைப் பள்ளி கட்டிடங்கள் செயல்பாட்டுக்கு தகுதியே இல்லாத மிக மிக ஆபத்தான நிலையில் மேற்கூரைகள் எப்போது வேண்டுமானாலும் இடிந்து விழும் நிலையில் இருக்கின்றன. மழை பெய்யும் போதெல்லாம் மேற்கூரை ஒழுகும் நிலையில் இருக்கிறது. சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பயின்று வரும் இந்த பள்ளிக்கு புதிய கட்டிடங்கள் கட்டவோ மாற்று இடம் அமைக்கவோ பள்ளிக் கல்வித்துறை இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இது தவிர சமையலுக்கு பயன்படுத்தப்படும் எரிவாயு சிலிண்டர்கள் பள்ளியின் வகுப்பறையில் வைக்கப்பட்டுள்ளன. எத்தனை ஆபத்தான நிலையில் இந்த அரசு பள்ளி மாணவ மாணவியரை வைத்திருக்கிறார்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் பத்தாயிரம் அரசு பள்ளிகளுக்கு புதிய கட்டடங்கள் கட்டித் தருவோம் என்று கூறிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் முதலமைச்சர் அவர்களும் இதுவரை எந்தெந்த மாவட்டங்களில் எத்தனை பள்ளிகளுக்கு கட்டடங்கள் கட்டியிருக்கிறார்கள் என்று பலமுறை கேள்வி எழுப்பியும் இதுவரை எந்த பதிலும் அளிக்காமல் இருக்கிறார்கள். வாரம் ஒரு அரசு பள்ளியில் மேற்கூரை இடிந்து விழுவதும் சுவர் இடிந்து விழுவதுமாக இருக்கிறது. அரசு பள்ளிகளில் பயிலும் அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை எளிய மாணவியர் பாதுகாப்பு என்பது திமுக அரசுக்கு அத்தனை இலக்காரமாகிவிட்டதா? பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் ஒரு கேள்வி. உங்கள் வீட்டு குழந்தைகளை இப்படிப்பட்ட கட்டிடத்தில் கல்வி பயில அனுப்புவீர்களா? தெரிந்தே நமது குழந்தைகளை இத்தனை ஆபத்தில் வைத்திருக்க உங்கள் மனசாட்சி உறுத்தவில்லையா என கேள்வி எழுப்பியுள்ளார் அண்ணாமலை.
நீங்கள் அங்கன்வாடி இல்லை, நாங்கள் சத்துணவு.
கிளாஸ் கிளாஸ் அங்க.
மேப் போடுறாங்க. நீங்கள் அங்கன்வாடி இல்லைங்களா? இல்லை, நாங்கள் சத்துணவு. சத்துணவு.
சென்னையில் பாஜக அலுவலகமான கமலாலயத்தில் எஸ் ஐ ஆர் சிறப்பு திருத்தப் பணிகள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. பாஜக தேசிய பொதுச் செயலாளர் TarunChugh தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் பாஜக பொறுப்பாளர் அரவிந்த் மேனன், இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் தமிழக பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் போது பாஜக தேசிய பொதுச் செயலாளர் TarunChugh மற்றும் அண்ணாமலை நிருபர்களை சந்தித்தனர். அப்போது சமஸ்கிருத மொழியை பற்றி துணை முதல்வர் உதயநிதி விமர்சித்தது குறித்து நிருபர்கள் கேள்வி எழுப்பிய போது, உலகத்தில் மிகவும் ஆரோக்கியமாக இருப்பது இந்து மதம், யாருக்கும் எதிரானது இந்து மதம் அல்ல. அந்த மதத்தை பார்த்து டெங்கு கொசு என்று சொல்கிறார் என்றால் அவர் போட்டு இருக்கும் கண்ணாடி ராகுல் கொடுத்துள்ள இத்தாலி கண்ணாடி. அந்த கண்ணாடியை மாற்றிவிட்டு இந்திய கண்ணாடியை போட்டால் எல்லாம் சரியாக தெரியும். கண்ணாடியை அவர் மாற்ற வேண்டும் என TarunChugh நக்கலாக பதிலளித்தார். அதைத் தொடர்ந்து பேசிய அண்ணாமலை, சமஸ்கிருதம் பற்றி உதயநிதி விமர்சித்துள்ளது சமஸ்கிருதம் பற்றி உதயநிதி விமர்சித்துள்ளது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எந்த மொழியும் செத்த மொழி கிடையாது. எல்லாரும் நான்கு மொழி பேசுகின்றனர். அவரவருக்கு அவர்களின் மொழி பெரியது. தமிழகத்தில் சமஸ்கிருதம் பேசுபவர்கள் இருக்கின்றனர். எவ்வளவு வன்மையோடு துணை முதல்வர் இருக்கிறார் என்பதற்கு இது ஒன்றே சான்று என பேசியுள்ளார்.
இந்த எலெக்ஷனை எதிர்கொள்வதற்கு அவர்கள் பயப்படுகின்றார்கள்.
क्या कहा उन्होंने सनातन को?
सर, वो आदमी बोला, उदयनिधि स्टालिन जी, संस्कृत डेड लैंग्वेज है। मैं बोल रहा हूँ, इलेक्शन समय में किस किस इलेक्शन समय में north south Aryan Dravidian same drama इधर चल रहा है।
उन्होंने बोला डेंगू है।
Sir, last time last time Udhayanidhi Stalin Hindu religion का डेंगू,
वो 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 मंद बुद्धि बालक है, मंद बुद्धि बालक। जो जो लैंग जो वे ऑफ लाइफ वर्ल्ड का बेस्ट वे ऑफ लाइफ है, जो सिविलाइजेशन वर्ल्ड का बेस्ट सिविलाइजेशन है, अगर उसको वो डेड दिखता है, डेंगू दिखता है, तो उसकी मनोस्थिति का खराबी है।
அறிவு வளராத பையன் அப்படிங்கிறாரு.
तो उनको चाहिए कि या तो इटली का जो चश्मा उन्होंने राहुल गांधी से लेकर डाला है वो बदले या अपना मेडिकल कराए।
தமிழ்ல மொழிபெயர்த்துறாங்கன்னா, உலகத்தினுடைய இன்னைக்கு ரொம்ப த்ரைவிங்கா ஆரோக்கியமா இருக்கக்கூடியது இந்து மதம், யாருக்கும் எதிரான மதம் இல்லை. அந்த மதத்தை பார்த்து டெங்கு கொசுன்னு சொல்றாருன்னா, அவர் போட்டிருக்கிற கண்ணாடி கண்ணாடி போட்டிருக்காருன்னா அது ராகுல் காந்தி கொடுத்திருக்கக்கூடிய இத்தாலி கண்ணாடி. அந்த கண்ணாடி மாத்திட்டு இந்திய கண்ணாடி போட்டாவே எல்லாம் சரியா தெரியும். கண்ணாடி அவர் மாத்தணும் அப்படிங்கிறார்.
அண்ணா, இதை நம்ம தொடர்ந்து பேசுறோம், மறுபடியும் ஒரு முறை பேசுறோம். ஏன்னா நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு சில விஷயங்கள் புரியறதில்ல, திரும்ப திரும்ப சொல்றோம். இந்தியாவில் சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் அதிகமா இருக்கு. பத்தாண்டு காலம் இவங்க யூபிஎல இருந்த பொழுதும் கூட சமஸ்கிருத பல்கலைக்கழகத்தை திறந்தாங்க, தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கல. எம்எச்ஆர்டியை பொறுத்தவரை எப்படி பணத்தை அலோகேட் பண்றாங்கன்னா பல்கலைக்கழகங்களுக்கு பணத்தை கொடுக்குறாங்க. தமிழ் பல்கலைக்கழகத்தை தொடர்ந்து நாங்க திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட சொல்றோம், எம்எச்ஆர்டி பேசி புதிய தமிழ் பல்கலைக்கழகத்தை திறங்க, பீகார்ல திறங்க, கவுஹாட்டில திறங்க, டெல்லியில திறங்க. பல்கலைக்கழகங்களே திறக்கப்படாம நம்முடைய துணை முதலமைச்சர் வாயால வட சொல்றாரு. அதிகமான சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் முதல்ல இருந்து இருக்கு, நாம எதையும் திறக்கல. கடந்த பத்தாண்டுகள்ல நம்ம புதுசா எத்தனை பல்கலைக்கழகத்தை திறந்திருக்கிறோம் நீங்க பாருங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்திலிருந்து இருக்கக்கூடிய சமஸ்கிருத பல்கலைக்கழகங்கள் தமிழை விட அதிகமா இருக்கு, அதனால் நிதி அதிகமா போகுது. இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஏன் சொல்லக்கூடாது, இந்தியால எல்லா மாநிலத்திலும் பத்து தமிழ் பல்கலைக்கழகத்தை திறக்கிறோம்னு சொல்லட்டும். நாங்க எம்எச்ஆர்டி எடுத்துட்டு போறோம், நாங்க பேசுறோம், தமிழ் யூனிவர்சிட்டி ஓபன் பண்ணலாம், ஃபண்டிங் அடுத்த வருஷம் கிடைக்கும். தமிழ் பல்கலைக்கழகத்தையும் திறக்க மாட்டாங்க, அதற்கான முயற்சி எடுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளேயும் தமிழ் பல்கலைக்கழகம் ஒன்னே ஒண்ணு வச்சிருக்கோம், அதையும் இரண்டு மூன்று ஆக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி மத்திய மத்திய அரசு நிதி கொடுக்கும்?
தமிழகத்தில் எஸ் ஐ ஆர் பணிகள் முறையாக நடக்கவில்லை. தாம்பரத்தில் ஒரே கதவு எண்ணில் முன்னூத்தி அறுபது வாக்காளர்கள் உள்ளனர். தி நகர் தொகுதியில் அதிக போலி வாக்காளர்கள் உள்ளனர். போலி வாக்காளர்களை நீக்கக்கோரி மாவட்டம் தோறும் புகார் மனு அளித்துள்ளோம். எஸ் ஐ ஆர் பணிகளை தேர்தல் ஆணையம் விழிப்புடன் கண்காணிக்க வேண்டும். தேர்தல் அதிகாரிகளை திமுக மிரட்டுகிறது என சேலத்தில் நிருபர்களை சந்தித்த அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் தெரிவித்துள்ளார்.
நாங்கள் ரெண்டு மூணு மாதத்துக்கு மூன்று ஆண்டு மூன்று மாதத்துக்கு முன்பு ஆர்கே நகரில் சுமார் நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் முறைகேடாக இரு வாக்காளர் பட்டியல் இடம்பெற்றிருப்பதாக குறிப்பிட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம். உயர்நீதிமன்றம் இதை விசாரித்து முறையாக வாக்காளர் பட்டியலை தயாரிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவு போட்டு சுமார் முப்பதாயிரம் வாக்காளர் நீக்கப்பட்டாங்க. அதுபோல் கரூரில் நீதிமன்றத்தை நாடி பத்தாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார். அதுபோல் டி நகரில் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் முறைகேடாக வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். அதை கண்டறிந்து ஆய்வு செய்து முறையாக வாக்காளர் பட்டியல் தயாரிக்க வேண்டும் என்று நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தவுடன் நீதிமன்றத்தில் வழக்கு வரும்போது தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் பணி தொடர்ந்து இருக்கின்றது. அந்த பணி துவங்குகின்ற பொழுது இதை நாங்கள் குறிப்பிடுகிறோம். ஆகவே நீங்கள் கொடுக்கப்பட்ட அந்த புகாரின் அடிப்படையில் யாரெல்லாம் இறந்தவர்கள், இரட்டை வாக்காளர்கள், குடி வேறு குடியிருந்தவர்கள் வேறு இடத்திற்கு மாறு செய்திருந்தால் அவர்களெல்லாம் நாங்கள் பட்டியலிட்டு தெளிவாக ஆதாரத்தோடு கொடுத்திருக்கிறோம். அதையெல்லாம் கண்டறிந்து உண்மை இருந்தால் அவர்களுக்கு நடவடிக்கை எடுப்போம், அந்த வாக்காளர் பட்டியலை நீக்குவோம் என்று சொன்னாங்க. இப்போ அந்த பணியெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது.
குஜராத்தின் ஹரிப்பூரில் எல்லை பாதுகாப்பு படையின் அறுபத்தி ஒன்னாவது எழுச்சி நாள் நடைபெற்றது. இதில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டு பேசிய போது, நாடு முழுவதும் நடைபெற்று வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நாட்டையும் ஜனநாயகத்தையும் பாதுகாக்க அவசியம். ஒவ்வொரு ஊடுருவல்காரர்களும் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்படுவதை உறுதி செய்வது மிகவும் அவசியம். நாட்டில் உள்ள அனைத்து ஊடுருவல்காரர்களையும் நாங்கள் வெளியேற்றுவோம் என்று உறுதியளிக்கிறேன். சில அரசியல் கட்சிகள் ஊடுருவல்காரர்களை ஒழிப்பதற்கான பிரச்சாரத்தை பலவீனப்படுத்த முயற்சிக்கின்றன. இந்த அரசியல் கட்சிகள் எஸ் ஐ ஆர் நடைமுறை மற்றும் தேர்தல் கமிஷனின் செயல்பாடுகளை எதிர்க்கின்றன. தேர்தல் கமிஷனால் மேற்கொள்ளப்படும் இந்த நடைமுறையை அனைவரும் ஆதரிக்க வேண்டும் என்று நாட்டு மக்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறேன். பீகார் தேர்தல் முடிவுகள் ஊடுருவல்காரர்களை ஆதரிக்கும் அரசியல் கட்சிகளுக்கு மக்கள் தந்த எச்சரிக்கை என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசினார்.
मैं आज इस हीरक जयंती समारोह में बहुत स्पष्ट करना चाहता हूं कि हम इस देश में से एक एक घुसपैठिए को चुन चुन कर बाहर।
உபியில் லக்னோவில் உள்ள தலைமை நீதிபதியின் சர்வதேச மாநாடு நடைபெற்றது. இதில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டு பேசினார். இந்தியாவை ஒரு நாடாக நீங்கள் பார்த்தீர்களானால் அதன் ஸ்திரத்தன்மைக்கு பின்னால் நம்பிக்கையும் அமைதியும் இருப்பதை காண்பீர்கள். நமது கலாச்சாரம், கொள்கை மற்றும் நடத்தை ஆகிய மூன்றும் இணைந்து அமைதியும் நீதியும் தனித்தனி வார்த்தைகள் அல்ல என்பதை உலகுக்கு சொல்கின்றன. நீதியின்றி அமைதி முழுமை பெறாது. அமைதியின்றி நீதி நிலைத்திருக்க முடியாது. இந்தியா ஒரு யோசனையை முன்வைத்து அதை செயல்படுத்தவும் செய்கிறது என்பதை இந்த உலகுக்கு மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளது. உலக நாடுகள் இடையே நெருக்கடி ஏற்படும் போதெல்லாம் அதை தீர்ப்பதற்கான முயற்சியை எடுக்கும் முதல் நாடாக இந்தியா உள்ளது. ஆப்கானிஸ்தானில் சிக்கிய மக்களை வெளியேற்றுவதாக இருந்தாலும், நேபாள பூகம்பத்திற்கு பின்னர் நிவாரணம் தருவதாக இருந்தாலும், இலங்கையில் ஏற்பட்ட நெருக்கடியாக இருந்தாலும் சரி, ஆப்பிரிக்காவில் மனிதாபிமான உதவியாக இருந்தாலும் சரி, மனித குலத்தை காக்க இந்தியா அனைத்து இடங்களிலும் முன்வருகிறது என அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். ஜி டுவெண்டி உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக தென்னாப்பிரிக்கா சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு சிவப்பு கம்பளம் வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்திய பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தார். அதில் ஒரு பகுதியாக கங்கா மையா பாடலை குறித்து பிரதமர் மோடி தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளார். அதில், ஜொகனஸ்பர்க்கில் தென்னாப்பிரிக்காவின் கிரிமிட்டியா பாடலுடன் கங்கா மையா நிகழ்ச்சியை கண்டது எனக்கு மகிழ்ச்சியையும் நெகிழ்ச்சியையும் தந்தது. இந்த நிகழ்ச்சியின் மற்றொரு சிறப்பம்சம் இந்த பாடல் தமிழில் பாடப்பட்டது. பல ஆண்டுகளுக்கு முன் இங்கு வந்தவர்களின் நம்பிக்கையும் தொடர்பராத மனப்பான்மையும் இந்த பாடல் தன்னகத்தே கொண்டுள்ளது. வாழ்க்கையில் அவர்கள் ஏராளமான துன்பங்களை சந்தித்தனர். ஆனாலும் அது அவர்களின் ஊக்கத்தை குலைக்கவில்லை. பாடல்கள் மற்றும் பிரார்த்தனைகள் மூலம் அவர்கள் தங்கள் இதயங்களில் இந்தியாவை உயிர்ப்புடன் வைத்திருக்கின்றனர். எனவே இந்த கலாச்சார தொடர்பு உயிரோட்டமாக இருப்பதை காண்பது மெச்சத்தகுந்தது என தெரிவித்துள்ளார்.
गंगा मैया ओ தங்கம்மை உனக்கு பூஜை பண்ண வாரனே கங்கை அம்மா, பூஜை பண்ண வாரனே கங்கை அம்மா. பூமாலை கட்டி பாமாலை பாடி, பூமாலை கட்டி பாமாலை பாடி, அலை அலையா வாரியே கங்கை அம்மா, நீ அலை அலையா வாரியே கங்கை அம்மா. ஹே கங்கை அம்மா, ஹோ கங்கை அம்மா, ஹே கங்கை அம்மா, ஹோ கங்கை அம்மா.
தென்னாப்பிரிக்காவில் நடக்கும் மாநாட்டில் பங்கேற்க நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி பிரதமர் மோடி விமானம் மூலம் கிளம்பினார். மாலை அவர் தென்னாப்பிரிக்காவின் ஜொகனஸ்பர்க் நகரம் சென்றடைந்தார். அங்கு அவருக்கு கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜொகனஸ்பர்க்கில் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பனீஸை சந்தித்து பேசினார். அப்போது இரு நாட்டு தலைவர்களும் இருதரப்பு உறவு குறித்து ஆலோசனை நடத்தினர். அப்போது டில்லி செங்கோட்டையில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் மற்றும் சவுதி அரேபியாவில் நடந்த பஸ் விபத்தில் பல இந்திய உம்ரா யாத்ரீகர்கள் உயிரிழந்ததற்கு ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி அல்பனீஸ் இரங்கல் தெரிவித்துள்ளார். மேலும் நாம் விவாதிக்க நிறைய இருக்கிறது. நமது உறவு மிகவும் வலுவானது. நாம் மேலும் வலுப்படுத்தக்கூடிய பொருளாதார உறவும் நமது பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு உறவுகளும் எதிர்காலத்தில் மிக முக்கியமானவை என நான் நினைக்கிறேன். இன்று நமது கலந்துரையாடலை எதிர்நோக்குகிறேன் என அந்தோனி அல்பனீஸ் தெரிவித்துள்ளார்.